Musali News, இது ஒரு ஜனரஞ்சகமான குரல்.
இன்று 2024 ஏப்ரல் 21. இன்றைய முசலி நியூஸின் செய்திச் சுருக்கம். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் நிகழ்ந்து இன்றுடன் 5 ஆண்டுகள் பூர்த்தி. இலங்கையில் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் நிகழ்ந்து இன்றுடன் 5 ஆண்டுகள் பூர்த்தியாகின்றன. 2019ஆம் ஆண்டு கொழும்பில் கொச்சிக்கடை அந்தோனியார் தேவாலயம், நீர்கொழும்பு கட்டுவாப்பிட்டி புனித செபஸ்தியார் ஆலயம், கிழக்கு மாகாணத்திலுள்ள சியோன் தேவாலயம் மற்றும் கொழும்பில் முக்கிய 3 ஹோட்டல்கள் ஆகிய இடங்களில் இந்த தாக்குதல் நிகழ்த்தப்பட்டிருந்தன. 10 தற்கொலை குண்டுதாரிகளால் மேற்கொள்ளப்பட்ட தாக்குதல்களில் வெளிநாட்டவர்கள் மற்றும் குழந்தைகள் உட்பட 272 பேர் உயிரிழந்துள்ளதுடன் 500க்கும் மேற்பட்டோர் காயங்களுக்குள்ளானார்கள். உயிர்த்த ஞாயிறு தற்கொலை தாக்குதல் இடம்பெற்று இன்று 5 வருடங்கள் பூர்த்தியாகின்ற நிலையில் தாக்குதல் சம்பவத்தில் உயிரிழந்தவர்களின் ஆன்ம சாந்தி வேண்டி விசேட ஆராதனை கொழும்பு கொச்சிக்கடை புனித அந்தோனியார் திருத்தலம், நீர்கொழும்பு கட்டுவாப்பிட்டி புனித செபஸ்தியார் தேவாலயம் மற்றும் மட்டக்களப்பு சியோன் தேவாலயத்தில் இடம்பெறவுள்ளன. மேலும் கொழும்பு மறை மாவட்டத்தில் உள்ள சகல தேவாலயங்களிலும் அனைத்து கத்தோலிக்க தேவாலயங்களிலும் இன்றைய தினம் நினைவு திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்படவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. 2 வருடங்களுக்குள் 1800 வைத்தியர்கள் நாட்டை விட்டு வெளியேற்றம். கடந்த 2 வருடங்களுக்குள் 1800 வைத்தியர்கள் நாட்டை விட்டு வெளியேறியுள்ளனர் என்று அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. அந்த சங்கத்தின் பேச்சாளர் சமில் விஜயசிங்க இந்த விடயத்தை ஊடகங்களிடம் குறிப்பிட்டுள்ளார். குறித்த காலப்பகுதியில் சுமார் 300க்கும் மேற்பட்ட விசேட வைத்தியர்கள் நாட்டை விட்டு வெளியேறியுள்ளனர் என்றும் கூறிய அவர், இதனை கட்டுப்படுத்துவதற்கு அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். இதேவேளை ஹம்பாந்தோட்டை பொது வைத்தியசாலையில் சேவையாற்றி வந்த 3வது மயக்கவியல் வைத்திய நிபுணரும் அதிகாரிகளுக்கு அறிவிக்காமல் வெளிநாட்டுக்கு சென்றுள்ளார் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. அந்த வைத்தியசாலையில் பணிப்பாளர் இந்த விடயத்தை ஊடகங்களிடம் தெரிவித்துள்ளார். முன்னதாக ஹம்பாந்தோட்டை பொது வைத்தியசாலையில் சேவையாற்றிய 2 மயக்கவியல் வைத்திய நிபுணர்கள் முன்னறிவிப்பின்றி வெளிநாட்டுக்கு சென்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஈரான் ஜனாதிபதியின் இலங்கை விஜயம் குழப்பத்தில். ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசியின் இலங்கை விஜயம் நிச்சயமற்ற நிலையில் உள்ளதாக உள்ளக தகவல்கள் தெரிவிக்கின்றன. வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி தலைமையில் வெள்ளிக்கிழமை காலை இடம்பெற்ற கலந்துரையாடலில் இந்த விடயம் தெரிய வந்துள்ளது. இஸ்ரேல் ஈரான் நெருக்கடி நிலைமை தீவிரமடைந்துள்ள நிலையில் ஈரான் ஜனாதிபதியின் இலங்கை விஜயத்தில் சந்தேகம் ஏற்பட்டுள்ளது. ஈரான் ஜனாதிபதியின் இலங்கை விஜயம் முடியாத பட்சத்தில் uma oya அபிவிருத்தி திட்டத்தை எதிர்வரும் 24ஆம் தேதி திறந்து வைப்பதற்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இத்துடன் முசலி நியூஸின் இன்றைய காலை நேர செய்தி அறிக்கை நிறைவுக்கு வருகிறது. தொடர்ந்தும் Musali News யூடியூப் சேனலுடன் இணைந்திருங்கள்.
Musali News, இது ஒரு ஜனரஞ்சகமான குரல்.